அம்மா சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் தற்பொழுது சிறப்புரையாற்ற உள்ளார்கள். அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கின்றோம்.
தமிழக வாழ் இலங்கை தமிழர் ஏதிலியர் மன்றத்தின் சார்பாக 6வது ஆண்டாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் மாவட்ட அளவில் மாநில அளவில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளை அழைத்து அவர்களை பாராட்டுகிற வகையில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலியர் மன்றத்தினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தங்கை பொற்கொடிக்கும் தம்பி எஸ்ஜே சூர்யாவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். இங்கே கலை நிகழ்ச்சிகளை நடத்தி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். தம்பி மோகன்தாஸ் அவர்கள் ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஏதிலியர் மன்றம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மன்றங்களையும் ஒருங்கிணைத்து ஒவ்வொரு முகாம்களிலும் நடைபெறுகிற பல்வேறு நிகழ்வுகளுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிற வகையில் மாணவ செல்வங்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதிலிருந்து மிகவும் கருத்தோடு இந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் மிக நன்றாக அறிவேன். தமிழ்நாட்டிலே மட்டுமல்லாமல் சென்ற ஆண்டு இலங்கையில் ஏற்பட்ட புயல் மழை வெள்ளத்தின் காரணமாக அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் பொருள் திரட்டி அவர்களுக்கு தேவையான உபகரணங்களை எல்லாம் இலங்கைக்கு எடுத்து சென்று அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கும் அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே இருக்கின்ற உங்களுக்கு முகாம்களில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் வெளிப்பதிவிலே இருக்கின்றவர்களாக இருந்தாலும் இருக்கின்ற பிரச்சனை என்ன என்பதை இங்கே பேசிய எல்லோருமே நாம் எடுத்து சொன்னோம். குடியுரிமை வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய முதல் குறிக்கோள். இன்றைக்கு இந்திய அரசு பல்வேறு நாடுகளிலே வாழ்கிற இந்தியாவை சார்ந்த மக்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கு அனுமதி கொடுத்த நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு மட்டும் ஏனோ அவர்கள் கொடுப்பதற்கு இன்றைக்கு தயங்குகிறார்கள். தயக்கம் இருந்தாலும் தொடர்ந்து நாங்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசின் சார்பாகவும் அனைத்து கட்சிகளின் சார்பாகவும் தொடர்ந்து மத்திய அரசிற்கு இந்த வேண்டுகோள் அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை நான் மிக நன்றாக அறிவேன். அதை போலவே படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என்பது இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அரசு வேலைக்கு தகுதி இருந்தாலும் கூட அந்த விண்ணப்ப பாரத்தில் நேஷனாலிட்டி என்று இருக்கிற இடத்தில் இந்தியன் என்று போட முடியாத காரணத்தினால் அரசு வேலைவாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இதற்காகத்தான் நான் முன்பு தமிழக முதல்வர் சகோதரர் ஸ்டாலின் அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒரு கருத்தை சொன்னேன். குடியுரிமை இல்லாத நிலையில் அவர்களால் அரசு வேலைக்கு செல்ல முடியவில்லை. இன்றைக்கு பிஇ படித்த இளைஞர்கள், பிஎஸ்சி படித்த இளைஞர்கள், வழக்கறிஞர் பட்டம் பெற்ற இளைஞர்கள் எல்லாம் சாதாரண விவசாய வேலைக்கும் பெயிண்ட் தொழிலுக்கும் போய்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு தனியார் தொழிற்சாலைகளே வேலைவாய்ப்பை உருவாக்கி தருகிற வகையில் நீங்கள் ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தொழில்துறையிலே மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறார்கள். ஏனென்றால் தொழில்துறை முன்னேறினால்தான் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியும். அதன் மூலம் தமிழகத்தினுடைய வருவாய் பெருகும். எனவே சிறு தொழிலாக இருந்தாலும் பெரிய தொழிலாக இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய அனுமதி, அரசாங்கத்தினுடைய உதவியை பெறாத எந்த தொழிலும் தமிழ்நாட்டில் செயல்பட முடியாது. எனவே அப்படி அரசு அனுமதியை வாங்க வருகின்ற தனியார் தொழில் அதிபர்களிடம் உங்கள் தொழிற்சாலைகளிலே நீங்கள் வேலைக்கு ஆட்களை எடுக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட சதவீதம், 5% அல்லது 3% அல்லது 10% இலங்கை வாழ் தமிழர்களுக்கு, முகாம்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கட்டாயம் வழங்க வேண்டும் என்ற உத்தரவை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். ஏனென்றால் அதற்கு எந்த தடையும் இல்லை. அதற்கு நேஷனாலிட்டி வேண்டியதில்லை, இந்தியனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தனியார் தொழிற்சாலையிலே அந்த வேலை வாய்ப்பை பெறுவதற்கு அது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை நான் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறேன். சமீபத்திலே கூட வெளிநாட்டுக்கு செல்ல இருக்கிறார். தொழில் வளங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர இருக்கிறார். எனவே இங்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் அல்லது பத்திரிகை நண்பர்கள் இதை தமிழக அரசிற்கு உணர்த்துகிற வகையில் தங்கள் தொலைக்காட்சியின் மூலமாகவோ அல்லது பத்திரிகையின் மூலமாகவோ இலங்கை வாழ் தமிழர்களுக்கு, முகாம்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு, பெண்களுக்கும் தனியார் துறையிலே வேலைவாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை உங்கள் மூலமாக இன்றைக்கு நான் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வைக்க விரும்புகிறேன். அதே நேரத்தில் இன்றைக்கு பல்வேறு முகாம்களில் அகதிகள் முகாம் என்று இருந்ததை மறுவாழ்வு முகாம் என்று பெயர் மாற்றி அறிவித்தார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதை போலவே பல ஆண்டு காலம் 10, 15, 20 ஆண்டு காலம் சிறிய வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் அரசு பல்வேறு முகாம்களுக்கு இன்றைக்கு அரசு தனித்தனியாக வீடு கட்டி கொடுத்திருக்கிறது. எனவே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருகின்ற தமிழக அரசு நிச்சயமாக படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குகிற வகையில் தனியார் துறையிலே வேலைவாய்ப்பை உருவாக்கி தர நிச்சயமாக அவர்கள் முன் வருவார்கள் என்று நான் முழு மனதோடு நம்புகிறேன். எனவே அதற்கான முயற்சியிலே நாங்கள் அத்தனை பேரும் நிச்சயமாக ஈடுபடுவோம். உங்களது வருங்கால வாழ்க்கை முறை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் அக்கறை இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சென்னையிலிருந்து இலங்கைக்கு கப்பல் சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு செல்ல அல்லது இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு செல்ல விசா தேவையில்லை என்ற அறிவிப்பு வந்திருக்கிறது. எனவே இன்றைக்கு வெளிப்பதிவு பெற்றவர்கள் அவரவர்கள் சொந்த ஊருக்கு செல்வதில் இருந்த சிரமம் சற்று குறைந்திருக்கிறது. எனவே இப்படி ஒவ்வொரு நிகழ்வாக உங்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் இனி வருங்காலங்களிலும் ஒரு நல்ல அறிவிப்பும் நல்ல தீர்வும் கிடைக்கின்ற நம்பிக்கையோடு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு வர இயலாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இருந்தாலும் கூட அதை தவிர்த்துவிட்டு தம்பி மோகன்தாஸ் எடுக்கிற பல்வேறு முயற்சிகளுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அதுவும் ராஜன் காந்தி அவர்கள் இதற்கான பெருமுயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். எனவே என்றைக்கும் உங்களோடு இருப்பேன், உங்கள் சுகதுக்கங்களிலே பங்கு கொள்வேன். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக நாங்கள் கடுமையாக உழைப்போம், பாடுபடுவோம், அதற்கான முயற்சி எடுப்போம் என்ற உறுதியை உங்கள் மத்தியிலே சொல்லி நீங்கள் தந்த அன்பான வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.